எல்லோருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. துப்புரவு பணியை ஏன் குறிப்பிட்ட சமூகங்கள் மட்டும் செய்கிறார்கள்? அதுதான் இன்றைய எனது பேசுபொருள். நண்பர்களே, இந்திய அளவிலும் சரி தமிழகத்து அளவிலும் சரி உங்களுக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பணியை குறிப்பிட்ட சமூகங்கள் செய்து வந்தார்கள். அன்றைக்கு ஒரு பெரிய வேறுபாடு இல்லை. ஒரு விவசாயம் செய்கிற விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, ஒரு தச்சர் தச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, ஒரு துணி துவைக்கிறவர் துணி துவைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு பெரிய அது ஜாதியாக கீழான ஒரு வேலையாக பெரிதாக பார்க்கப்படலை. ஆனால் காலம் மாறுகிற போது ஒரு வேலை ஒரு உயர்ந்த வேலையாக, இன்னொரு வேலை தாழ்ந்த வேலையாக பார்க்கப்படுகிற மனோபாவம் நம் சமூகத்தில் எப்படியோ வந்து சேர்ந்துருச்சு. இதை வந்து மாற்ற முடியலை அப்படிங்கிறதான் உண்மையாக இருக்கு. இப்போ இப்படி சொல்லி பார்க்கலாம். இப்போ ரெண்டு முரண் நம் சமூகத்துல இருக்கு. அதாவது ஒரு ஒரு முரண் ஆழமா இருக்கு. எப்படின்னு கேட்டோம்னா, ஒரு கோயில் புனிதம், இந்த கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் சார்ந்த வேலைகளை செய்யக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். துப்புரவு பணியை ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் மட்டுமே செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். புனிதம் புனிதமின்மை இந்த எதிரான ஒரு வேலை அப்படிங்கிறது நம் சமூகத்துல அப்படி தொடர்ச்சியாக தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆனால் காலம் மாறுற போது வெவ்வேறு வேலைகளை வெவ்வேறு சமூகங்கள் செய்யலாம் என்கிற இடத்துக்கு நம்ம வந்து சேர்ந்திருக்கோம். இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதாவது இப்படி சொல்லலாம், ஒரு காலகட்டத்தில் நீதி சார்ந்த வேலைகள் அல்லது நீதிபதிகள் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு அது. அதுல வந்து அதிகமாக பிராமணர்கள் இருந்தார்கள். அதற்கடுத்து ஒரு புனித தொழிலாக சொல்லக்கூடிய ஆசிரியர் வேலைகள் அப்படிங்கிறது அதிகமாக பிராமணர்கள் இருந்தாங்க, அப்புறம் முதலியார்கள் இருந்தாங்க, பிள்ளைமார்கள் இருந்தாங்க, இப்படி சொல்ல முடியும். ஆனால் இன்னைக்கு அந்த வேலைகள்லாம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. மிக முக்கியமான ஒரு இது, எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த வேலையும் செய்யலாம். ஒரு சாதாரண அடித்தட்டு சமூகத்தில் பிறந்த ஒருவர் நீதிபதி ஆகலாம், பேராசிரியர் ஆகலாம், மற்ற எந்த அரசு சார்ந்த மிக முக்கியமான ப பணிக்கு போக முடியும். ஆனா இதுல என்ன கலைக்கப்படாமல் இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, Tamil Nadu டில் ரொம்ப ஒரு துப்புரவு பணியை செய்யக்கூடியவர்கள் எல்லா சமூகங்களும் செய்ய முடியுமா அல்லது எல்லா சமூகங்களும் செய்யலாமா என்கிற ஒரு வேலையை நம்ம வந்து தொடங்கி வச்சிருக்கோமானா இல்லை. துப்புரவு பணியா அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யணும், அது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற யோசனை இருக்குல்ல, அதுதான் இந்திய சமூகத்தில் மாறாமல் இருக்கிற ஜாதிய நோய் அப்படின்னு நான் சொல்றேன். நான் இப்ப நம்ம எப்படி சொல்லலாம், இப்ப நான் வந்து ஒரு மதுரையில நின்று பேசிட்டு இருக்கேன். மதுரைங்கிறது ஒரு பெரிய மாநகராட்சி. இந்த மாநகராட்சியில லட்சக்கணக்கான பேர் இங்க மதுரையில வாழ்ந்துறாங்க. இவங்களுக்கான தூய்மை பணியை யார் செய்கிறார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அப்படி பார்த்தோம்னா மதுரையை ஒரு மதுரை மாநகரத்தில் அதிகமாக துப்புரவு பணியை செய்து கொண்டிருப்பவர்கள் குறவர் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதற்கடுத்து அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக குறைவாக பறையர் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் புள்ளிவிவரம் சொல்லுகிறது. இந்த சமூகங்கள் வந்து வெவ்வேறு மாவட்டங்கள்ல மாறும். ஒரு கிழக்கு மாவட்டங்கள்ல மாறி மாறும், மேற்கு மாவட்டங்கள்ல மாறும். ஆனால் யா எல்லாருமே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். துப்புரவு வேலையை ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படிங்கிறத நம்ம வைக்கிற கேள்வியாக இருக்கு. இப்போ சமீபத்துல ஆஹ் தோழர் திவ்ய பாரதி அவர்கள் அவரிடம் ஒரு பேட்டி எடுக்கிற போது அவங்க ஒன்றை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் மாநகராட்சியில ஒரு கால்ஃபார், ஒரு பணியிடத்துக்கான அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த அழைப்புல என்ன கொடுக்குறாங்க, அந்த மா மாநகராட்சியில வந்து வெவ்வேறு வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற போது, வெவ்வேறு வேலைகளுக்கான அழைப்பு வந்துகிட்டு இருக்கிற போது அந்த பட்டியல கடைசி என்னவா இருக்கு அப்படின்னா துப்புரவு பணி எஸ்சி ஒன்லி அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ ஷெட்யூல்ட் காஸ்ட் அல்லது பட்டியலின பிரிவு மக்கள் மட்டும்தான் இந்த துப்புரவு பணியை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப தப்பான யோசனையாக இருக்கு. இவற்றை மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கூடுதலாக ஒன்று விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. ஒட்டுமொத்த மாநகராட்சியினுடைய ஒப்பந்தங்கள் இருக்குல்ல, அது யாருக்கு வழங்கப்படுகிறது என்று சொன்னால் அது இடைநிலை சமூகங்களுக்கு வழங்கப்படுகிறது என்று சொல்கிறார். இன்னும் சில இடங்கள்ல துப்புரவு பணிக்கு இடைநிலை சமூகங்கள் சார்ந்தவர்களும் வேலைக்கு வருகிறார்கள். அப்ப இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த வேலையை செய்யறாங்களா? கிடையாது. அப்ப யார் செய்யறா அப்படின்னு கேட்டோம்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அரசியலா இருக்கு. மாற்று ஆளு அப்படின்றாங்க. மாத்தாள்னா மாற்று ஆள். அவருக்கு வேலை கிடைச்சிருக்கும். ஒரு இடைநிலை சமூகத்துல இருக்கிற ஒரு சமூகத்துல இருக்கிற ஒருத்தருக்கு வேலை வாங்கியிருப்பார், துப்புரவு கூட்டுறவரா இருப்பார். ஆனா அவர் போக மாட்டார். அதே இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துல ஒரு குறவு சமூகத்துல இருந்தோ அருந்ததி சமூகத்துல இருந்தோ அந்த வேலையை அனுப்பிடுவார். மாதத்துக்கு ஒரு ஐயாயிரமோ ஆயிரமோ ஒரு அத்தக்குழியா கொடுத்து அனுப்பிட்டு மீதி அரசு வழங்கக்கூடிய முப்பதாயிரம் நாற்பதாயிரத்தை வாங்கிக்கிறார். இதை தடுத்து நிறுத்துவதற்கான செயல் திட்டங்களும் கிடையாது. அப்புறம் மாநகராட்சி என்பது எதில் இயங்குகிறது என்று சொன்னால், வெளிப்படையா சொல்லணும்னா அது ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயங்குகிறது. இப்ப இந்த ஒப்பந்தக்காரர்கள் பண்ணுகிற அரசியல், பாலியல் சீண்டல்கள், அத்துமீறல்கள் ரொம்ப சொல்லொன்னானது. இதுல இன்னும் பல விஷயங்கள் வெளியில வரல, இதுவும் தடுத்து நிறுத்தப்படவில்லை. அதற்கப்புறம் சரி பரவாயில்ல, ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்களா, செய்யட்டும். ஆனா அவங்களுக்கான பணி பாதுகாப்புகளை நம்ம வழங்கணுமா இல்லையா? அவங்களுக்கான ப ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கணுமா இல்லையா? கருவிகளை வழங்கணுமா இல்லையா? இன்னும் எந்த ஏதாவது Tamil Nadu டில் இருக்கிற எந்த துப்புரவு பணியை செய்து கொண்டிருக்கிற, சாலையை கூட்டி கொண்டிருக்கிற ஒரு அம்மாவையோ ஒரு ஐயாவோ கைகளை பாருங்கள், கை உரையோடு இருக்கிறாரா? அவர்களுக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறா? கிடையாது. அப்ப அரசுகள் மாறிக்கிட்டே இருக்கு. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வெவ்வேறு அரசுகள் மாறிக்கொண்டிருந்தாலும் கூட யாருக்கு விடுதலை வழங்கப்படவில்லை என்று சொன்னால் அது கண்டிப்பாக துப்புரவு பணியை செய்து கொண்டிருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு மட்டும் செய்யவே இல்லை. அப்ப இதை மாத்தணுமா மாத்தக்கூடாதா? இப்ப நம்ம உறக்க பதிவு என்ன, எல்லா சமூகங்களும் அர்ச்சகராகலாம். அதே கேள்வியை தான் நாம் கேட்க வேண்டியிருக்கு. எல்லா சமூகங்களும் துப்புரவு பணியராகவும் ஆகலாம் அல்லது ஆகணும். இந்த அரசியலை அல்லது இந்த கோரிக்கையை இந்த பதிவின் வழியாக நான் முன்வைக்கிறேன். நன்றி.